one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய தடைகள் நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா? அதில் ஒன்றா நாகதோஷம் இருக்குது. அந்த நாகதோஷத்தால் என்ன தடைகள் வரும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்றத மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே தடை அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தோஷம் சொன்னோம். போன வீடியோவில் அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் இப்போ நாகதோஷம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் சார். ஏன்னா அதுவும் ஒரு தடையாக தான் நம்ம பேசிட்டு வரோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பொதுவாகவே நாகதோஷம், செவ்வாய் தோஷம் ஒரு எல்லா ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா பார்க்கும். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா யோகங்கள் இருக்கும், இன்னொரு வகையில் தோஷங்கள் இருக்கும். இதை தாண்டி நிறைய தோஷங்கள் இருக்குது. அந்த தோஷங்கள்லாம் பேசணுன்னா இன்னுமே ஜோதிடர்களுக்கெல்லாம் ஓ இதெல்லாம் இருந்தால் திருமணம் ஆகாது, இதெல்லாம் இருந்தால் ஏதாவது சொல்லலாங்கிற மாதிரி ஆகிடுறதுனால பல தோஷங்களை நம்ம சொல்கிறதே அல்ல. இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் யோகங்கள்னாலும் தோஷங்களாலும் ஒரு கிரகத்துக்கும் மற்ற கிரகத்துக்கும் உள்ள பார்வை, சேர்க்கை போன்ற தொடர்புகள் தான் ஒன்று. இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த நாகதோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம் இல்லையா? இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ராகு வந்து கேது, இது வந்து சூரியனுடையோ சந்திரனுடையோ சேரும்போது அதோட ஒளி வந்து குறைக்கப்படுது, மறைக்கப்படுது. அதுதான் நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். சூரியனை பாம்பு முழுங்கிடுச்சு, சந்திரனை பாம்பு முழுங்கிடுச்சுலாம் கிராமப்புறங்களில், இன்னும் நம்ம நகர்ப்புறங்கள்லையும் பல இடங்களில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். பொதுவாக வந்து இந்த ராகு கேது இதோட முக்கியத்துவத்தை வந்து ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ராகு கேது இது வந்து ரெண்டுமே கிரகங்கள் கிடையாது. இதுக்கு பேர் வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர். இது எங்கே இருக்கோ, இப்போ உதாரணத்துக்கு மேஷத்தில் ராகு இருந்ததுன்னா அதுக்கு நேர் ஏழாம் இடமான துலாமில் தான் கேது இருக்கும். இந்த மாதிரி 180 டிகிரியில் ஒன்றோட ஒன்று அது இருக்கும் நிழல் கிரகங்கள். இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் இந்த 12 வீடுகளில் சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் விருச்சிகத்தில் வந்து இந்த ரெண்டு கிரகத்தில் எது ஒன்று இருந்தாலும் அது உச்சம், ரிஷபத்துக்கு போகும்போது நீச்சம் அப்படின்னு எடுக்கிறாங்க. அது பல்வேறு ஜோதிட நூல்கள் பல்வேறு காரணங்கள் குறிச்சிருந்தால் கூட ராகுவும் கேதுவும் வந்து உச்சமாகிற இடம் விருச்சிகம், நீச்சமாகிற இடம் ரிஷபம்னு எடுத்தால் கூட இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் பகை வீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடகமும் மகரமும் இருக்குது. இந்த கடகம் அப்படிங்கிறதும் மகரம்ங்கிறதும் இந்த ராசி மண்டலத்தில் ரொம்ப முக்கியமான மண்டலம். ஏன்னா சூரியனோட வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரம் அப்படின்னா வடக்கு, தட்சிணம் அப்படின்னா தெற்கு, அவ்வளோதான். அப்போ சூரியனோட தெற்கு நோக்கிய பயணம் வந்து தட்சிணாயனம் இருக்குது. அப்போது தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் வந்து சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கும்.
ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்கும். இதுதான் உத்தராயணம் தட்சிணாயனம். நம்ம தமிழில் வந்து சூரியனின் வட செலவு தென் செலவு அப்படின்வாங்க, இல்லை வட ஓட்டு பயணம் தென் ஓட்டு பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தென் செலவு.
இப்போது இந்த ரெண்டுத்தையும் இந்த சூரியனோட வடக்கு நோக்கிய பயணத்தையும் தெற்கு நோக்கிய பயணத்தையும் பிரிக்கக்கூடிய ராசிகள் தான் கடகமும் மகரமும். அதனால தான் விட்டம், வட்டத்தில் பாதி விட்டம் இல்லையா, அதுதான் அவிட்டம். அந்த சூரியனுடைய அந்த வடக்கு நோக்கிய பயணத்தையும் தெற்கு நோக்கிய பயணத்தையும் தீர்மானிக்கிற உத்தராயணம் தட்சிணாயனத்தை பிரிக்கக்கூடிய காரணம் வந்து கடகத்திலேருந்து இந்த பக்கம் மகரம் வரைக்கும் வட்டம் தான் நான் சூரியன். நம்மள வசதிக்காக வந்து இந்த ராசி மண்டலத்தை சுதந்திரமாக போட்டுக்கிறோம். இதுக்கு பேரே சவுத் இந்தியன் ஸ்டைல்னு பேர். நார்த் இந்தியாவில் இன்னும் வட்டத்தில் தான் போடுவாங்க. சில பேர் நட்சத்திர வடிவங்களில் போடுவாங்க. நாம் போடுற மாதிரி வட்டமாகவோ நட்சத்திர வடிவத்தில் சதுரமாவெல்லாம் வான்மண்டலம் இல்லை, அது ஒரு மாதிரி கோள வடிவத்தில் தான் இருக்குது. அப்போது அந்த ரெண்டு இடத்துல ராகு கேது வந்து கடகத்துலேயும் மகரத்துலேயும் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அது பகை வீடாகவே எடுத்துக்க சொல்கிறாங்க. மூத்த ஜோதிடர்கள்லாம் சொல்லும்போது அதை பகை வீடாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ரொம்ப வாழ்க்கையில் போராடி மேலே வர வேண்டியதாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் சகிச்சுக்கிறது, அதை வந்து மீண்டு வர்றது இப்படிங்கிற விஷயங்களில் வந்து இவங்களுக்கு ரொம்ப பொறுமையும் அந்த போராட்டமும் இந்த எதிர்ப்பை தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மையும் இந்த ராகு கேது கடக மகரங்க உள்ளவங்களுக்கு உண்டு. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் சொந்த வீடு கிடையாதுன்னு சொன்னோமா, ரைட். அப்படின்னா என்ன பண்ணும், எந்த வீட்டில் இந்த ராகு இருக்கோ கேது இருக்கோ அந்த வீட்டோட எனர்ஜியை அதை எடுத்துக்கும். சுக்கிரனோட வீட்டில் இருந்ததுன்னா சுக்கிரனாக வேலை பார்க்கும், செவ்வாயோட வீட்டில் இருந்தால் செவ்வாயாக வேலை பார்க்கும், சனியோட வீட்டில் இருந்தால் சனியாக வேலை பார்க்கும். அப்படி இல்லையா வேற ஒரு கிரகத்தோட இந்த கிரகம் சேர்ந்துருந்ததுன்னா அந்த கிரகத்தோட பவரை இது எடுத்துக்கும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒட்டுண்ணி சாருண்ணி அப்படிங்கிறோம்ல, அந்த மரத்தில் பரவி மரத்தில் உள்ளதெல்லாம் எடுத்துக்கிட்டு இது வளர்ந்துடும் இல்லையா, அது மாதிரி இதுக்கு ஒரு பவர். ஸோ அப்போ மற்ற 7 கிரகங்களை விட பல நேரங்களில் இது ரெண்டும் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இயங்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்குமே பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு புராணம் அதில் இதில் நம்பிக்கை இல்லாட்டி கூட இதுக்கு பேர் வந்து என்கொயரி ஆஃபீஸர்னு பேர். எப்படின்னா ஒரு இன்சிடெண்ட் நடக்குது அப்படின்னா அது எங்கே நடந்தது, ஏன் நடந்தது, எப்படின்னு தெரியல, விசாரணை கமிஷன் அப்படின்னு போடுறோம்ல.
ஆமா.
விசாரணை கமிஷனில் வந்து ஒரு நீதிபதியோ யாரோ ஒருத்தவங்க வந்து அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையும் எடுத்து தொகுத்து அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுப்பாங்கல்ல நீதிமன்றத்தில்.
ம்.
அந்த விசாரணை அதிகாரிகளாக செயல்படக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அதாவது புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்கிறது. நீங்கள் என்ன பாவம் பண்ணீங்க, புண்ணியம் பண்ணீங்க, என்ன தப்பாக பண்ணீங்க, என்ன சரி பண்ணீங்கிறத இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறது சனி பகவான், அவருக்கு தனி, அவர் வந்து வேறு, அவங்க அந்த லெவலுக்கு அப்புறம் போயிடும். கிரகங்களை பற்றிலாம் நம்ம தனியாக பின்னாடி பேச போகிறோம். அப்போ அதை பற்றிலாம் நிறையா பேச போகிறோம். ஏன் இந்த ராகு கேதை வந்து நாகதோஷம்னு எடுத்தாங்கங்கிறத ரொம்ப மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். இது பொதுவாகவே வந்து ராகு கேதுவுமே இந்த நெகட்டிவாக தான் நம்ம மக்கள் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ராகுவும் கேதுவும், ராகுன்னாலே வந்து பிரம்மாண்டம். அதாவது பிரம்மாண்டமான படங்களுக்கு செட்டு போடுறாங்கல்ல, சாதாரண படங்கள் வேறு, பிரம்மாண்டங்கள் வேறு. அப்போ ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாகவே எல்லாத்தையுமே செஞ்சு முடிப்பாங்க. கேது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது அப்படியே ஆப்போசிட்டு, எல்லாத்துலேயுமே எளிமை, எல்லாத்துலேயும் சிம்பிளிசிட்டி அப்படிங்கிறது. ராகு வந்து கொடுத்து கெடுப்பார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷத்துலையும் இருந்தால் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு கொடுத்துட்டு கடைசியாக உலகத்தில் வராத நோயையும் கொடுத்து ஒரு ஓட்டில் முடக்கி வச்சுருவார். இது எப்படின்னா பட்னி போட்டே கொள்வது. எதுவுமே கிடைக்காம விட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு இடத்துல எதுவுமே வேணாண்டா சாமின்னு ஒதுங்கிடுறோம்ல, நம்ம கிடைச்சது அவ்வளவுதான், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்பிளிசிட்டி வாழ்க்கைக்கு பழகி அந்த எளிமையும் அந்த சில ஞானமும் கிடைக்கும்போது மற்றவர்கள்லாம் நம்மளை பார்த்து வணங்குற அளவுக்கு ஞானத்தை கொடுத்துருவார். அதனால தான் இவர் கொடுத்து கெடுப்பவர், இவர் கெடுத்து கொடுப்பவர் அப்படின்னு சொல்கிறது. இன்னொரு பக்கம் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப்பை திறந்து விட்டோன்னா தண்ணி புத புத புதன்னு கொட்டுதில்ல, இது அது வந்து பார்த்திங்கன்னா திறந்தாலும் தண்ணியே வராதில்ல. அதாவது இன்னும் ரொம்ப கிண்டலாக சொல்லுவாங்க, இது வந்து பேதின்னா இது கான்ஸ்டிபேஷன். அப்படிதான் இது எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கும், இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்கிறது. ரெண்டுமே பிரச்சனை தானே. அப்போ என்னன்னா இப்படி ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒன்று ஒன்றா பார்க்கும்போது ஒரு கிரகத்தோட ராகு சேர்ந்ததுன்னா அந்த கிரகத்தோட வேகத்தை அதிகரிக்கும். அது ஆக்சலரேட்டர்னு சொல்கிறோம்ல, மல்டிப்ளேயர் ஆக்சலரேட்டர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இது ஆரம்பிச்சிடும். இது எப்படின்னா அந்த ஒரு வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்கருங்கிறாங்கல்ல, பிரேக் இருக்குல்ல, இது வந்து பிரேக். இது எதையுமே இயங்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே இயக்கத்தை ஸ்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம நாகதோஷத்துக்கு வருவோம். இப்போ இது ரெண்டுமே வந்து நம்ம கல்ச்சர் படி நம்ம வந்து ஒரு நாகம், ஒரு பாம்பாக நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இப்போது இந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் என்னென்ன விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஏற்கனவே நம்ம செவ்வாய் தோஷத்துக்கு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போது 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் அது வந்து தோஷம். லக்கணத்தில் நம்மளுடைய ஜாதகத்தில் லக்கணம் எங்கே இருக்கோ அதுதான் 1ஆம் இடம். அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் தோஷம். அடுத்தது 2ஆம் இடம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த குடும்பஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அதுவும் தோஷம். அடுத்தது 5ஆம் இடம். 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ குழந்தைகளையும் அதான் குறிக்கும். நம்மளோட பூர்வீகத்தை, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களோட அந்த வம்சாவழியை குறிக்கிறதும் அதுதான், குலதெய்வத்தை குறிக்கிறதும் அதுதான். அப்போ வந்து குழந்தைகள் அந்த அறிவு, எண்ணம், புத்தி, சிந்தனை இந்த இடத்துல ராகு கேது இருந்தாலும், ஏன்னா அது 5ஆம் இடம் புத்திரகத்தை குறிக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கிறதுனால புத்திரத்துக்கு குழந்தைகள் பிறப்பு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல ராகு கேது இருந்தால் 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கிறதுனால அந்த இடத்துல இருந்தால் பாதிப்புங்கிறாங்க. அப்புறம் அதே போல் 11ஆம் இடம். 11ஆம் இடம்ங்கிறது வந்து லாபஸ்தானங்கிறோம், நம்ம ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடங்கிறோம். அங்கே இருந்தாலும் ராகு கேதுங்கிறாங்க. இன்னும் சில நூல்களில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம். 9ஆம் இடம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானம். என்னதான் இருந்தாலும் அதை ஆசைப்படுற விஷயம் இருந்தாலும் இருந்தால் கூட அதை அனுபவிக்கிற யோகம் இருக்குல்ல. மிகப்பெரிய மில்லியனராக இருப்பார், காலையில் சாப்பாடு சாப்பிட முடியாது, வெறும் கஞ்சி தான் குடிக்கணும், உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு கார் ஓட்டுற டிரைவர் மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, தேங்காய் சட்னி, எல்லா சட்னியும் வச்சு சாப்பிட்றாங்கல்ல, இருந்தால் கூட அனுபவிக்கிற யோகம் இருக்குல்ல, அது 9ஆம் இடம். அப்போ அந்த இடத்துல இருந்தாலும் அந்த தோஷம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ராகு எங்கே இருக்கோ அதுக்கு நேர் 7ஆம் இடத்துல கேது இருக்கும். அப்போ 1ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா நேர் 7ஆம் இடத்துல கேது இருக்கும் இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு வகையில் தோஷம் தானே. இதை வந்து எங்கள் குருநாதர் நெல்லை வசந்தன் ஐயா என்ன சொல்லுவாருன்னா, லக்னத்துலேயோ 7ஆம் இடத்துல ராகு கேதுகள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு சிறு வயசில் அம்மை போட்டிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு அம்மை போட்டிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த அம்மை நோய் வந்து அவங்களுக்கு வந்து போயிருந்ததுன்னா அந்த தோஷம் அதை விட்டு விலகிடுதுன்னு சொல்லுவார். அவர் அனுபவத்தில் கண்ட உண்மை, நான் சொல்கிறதில்ல. அதாவது எப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இளநீரை வெட்டும்போது எப்படியும் ஒரு தண்ணி படங்கிற மாதிரி, அது குருநாதருக்கு செய்யக்கூடிய மரியாதை. அவருடைய ஒரு விஷயத்தை எடுத்து சாதாரண விஷயங்களில் சொல்கிறோம். அவர் மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காரு. பட் அதில் சொல்லும்போது 1லேயே 7லேயே ராகு கேது ஒருத்தவங்களுக்கு இருந்து அவங்களுக்கு சிறு வயசில் அம்மை போட்டிருந்ததுன்னா அந்த நாகதோஷம் விலகிடுதுங்கிறார் அவர் சொன்னது. அடுத்தது இப்போ 2ஆம் இடத்துல ராகு கேது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 2க்கு நேர் 7ஆம் இடம்ங்கிறது 8ஆம் இடம். அப்போ 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் 2ஆம் இடத்துல பாதிக்கும்ல.
கண்டிப்பா.
அப்போ இங்கே இல்லை, 1ஆம் இடத்துல இருந்ததுன்னா 7ஆம் இடத்துக்கு வந்துடுது, 2ஆம் இடத்துக்கு இருந்ததுன்னா 8ஆம் இடத்துக்கு வந்துடுது, 5ஆம் இடத்துக்கு இருந்தால் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கு, 7ஆம் இடத்துக்கு இருந்தால் 1க்கு வந்துடுது, 11ஆம் இடத்துல இருந்தால் 5ஆம் இடத்துக்கு வந்துடுது, 9ஆம் இடத்துல இருந்ததுன்னா நேர் அதுவும் வந்து 3ஆம் இடத்துக்கு வந்துடுது இல்லையா?
ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு வந்துடும்.
எப்படியோ ஒரு ஒரு இடத்துல வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ராகு கேது ராகு கேது இந்த நாகதோஷங்கிறது எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும். இது இல்லை அப்படிங்கிறது நீங்கள் சொல்லவே முடியாது. 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் 7ஆம் இடத்துல கேது, 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் 8ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல இருந்தால் 9ஆம் இடத்துக்கு வந்துடும்.
எட்டாம் இடத்துல.
அப்போ ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல இருந்தால் 10ஆம் இடத்துக்கு, இப்படி எல்லா பாதிப்பும் இருக்கும். 6ஆம் இடமும் 12ஆம் இடத்துலையும் ராகு கேது இருந்தால் பாதிப்பு இல்லை அப்படின்னு எடுக்கலாம். எல்லாருக்கும் 6, 12 இருக்குமா? 6ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஓகே, கேது இருந்தாலும் ஓகே. ஆனால் 12ஆம் இடத்துல கேது இருந்தால் அவங்களுக்கு மறுஜென்மம் இல்லை. முக்தி ஜாதகம் மோட்ச ஜாதகம்னு சொல்லுவாங்க. அந்த முக்தியும் மோட்சத்தெல்லாம் யாரும் போய் பார்க்க முடியாது. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டுன்னா, யார் யாருக்கெல்லாம் 12ஆம் இடத்துல கேது இருக்கோ அவங்களுக்கு என்னதான் ஜோதிடத்தில் பழந்தின்னு கொட்டை போட்டாலும் இல்லை கொட்டையை தின்னுட்டு பழத்தை போட்டு ஒரு பெரிய பண்டிதனாக இருந்தால் கூட அவனுடைய பார்த்தால் கூட பலன்கள் முழுமையாக பலிக்காதுங்கிறது தான் இந்த 12ஆம் இடத்து கேதுவோட முக்கியமான விஷயம். அப்போது ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயம், 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் அப்படி நம்ம எடுத்துக்குவோம். 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவங்க வந்து ரொம்ப வலிமையாக இருப்பாங்க. 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் 7ஆம் இடத்துல கேது இருக்கும் இல்லையா? அப்போது ராகு வலிமையாக இருக்கும், கேது இருக்கிறதுன்னு அது கொஞ்சம் சற்று அடங்கி இருக்கும். சப்போஸ் 1ஆம் இடத்துல கேது இருந்து 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் இந்த கேது இருக்கிறவங்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸாக இருந்து இவங்க அடங்கி போவாங்க, அவங்க டாமினேட்டாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை, அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் அப்படி இருக்கும். இப்போ 2ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா, நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம், 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவங்க ஜோசியமே பார்க்கக்கூடாது. 2ஆம் இடத்துல கேது இருந்தால் அவங்களும் ஜோசியமே பார்க்கக்கூடாது. எப்படின்னா, இவங்க பாசிட்டிவான விஷயங்கள் சொன்னாங்கன்னா நடக்காது, நெகட்டிவாக சொன்னாங்கன்னா உடனே பழிச்சிடும். அதே மாதிரி வார்த்தைகளை ரொம்ப அளந்து சொல்லணுங்கிறதுனால அந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்போ 8ஆம் இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதா? அடுத்தது அப்போ 5ஆம் இடத்துல வரும்போது 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துல ராகு இருந்தால் பல பேருக்கு என்ன பண்ணுதுன்னா அதிர்ஷ்டம், குழந்தை பிறந்த பிறகு அதிர்ஷ்டம் மேலே அதிர்ஷ்டமாக கொட்ட ஆரம்பிக்குது. ஆனால் பிள்ளைங்க மக்கு பிள்ளைங்களா படிக்க மாட்டேது சரியா. ஆனால் வறுமை கஷ்டத்தோடு போராடுறாங்களா 5ஆம் இடத்துல இருக்க அந்த பிள்ளைங்க வந்து பெரிய அளவுக்கு படிக்குது. இது வந்து ஒரு அனுபவத்தில் கண்ட ஒரு சில உண்மைகள், இதுவே வந்து முழுமையான உண்மை அப்படின்னு எடுத்துக்க முடியாது. 5ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா எடுக்கிற முடிவுகளை தப்பு தப்பாக எடுப்பாங்க, சொன்னால் கோவப்படுவாங்க. அப்போ அவங்களுக்கும் அது கிட்டத்தட்ட அது ஒரு புத்திரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துது. ராகு பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, ஏதாவது ஒன்று கொடுத்துருது. வருவாய், பண வருவாயை கொடுத்தோன்னா கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தை கொடுக்குது. இல்லை பண வருவாய் விஷயத்தில் வந்து தடை ஏற்பட்டுச்சுன்னா பசங்களுக்கு படிப்பை நல்லா கொடுத்துருது. கேது இருந்ததுன்னா நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கிறதே பாதிப்பு ஏற்படுத்துது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் பிறந்தும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுறது, இல்லை வேறு ஏதாவது முடங்கி போகிற பிள்ளைகள்லாம் இருக்குல்ல, இது வந்து அந்த 5ஆம் இடத்துல இந்த பாதிப்பு கொடுக்குது. இந்த 1ஆம் இடம் 7ஆம் இடம் ராகு கேது அப்படி தான். பொதுவாகவே ராகு கேது இருக்கிற இடங்கள் வந்து விசேஷமான இடங்கள்னு சொல்கிறதுனால அப்படி எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அதை நாக தோஷமாகவே எடுக்கவே முடியாது. ஏன்னா ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் 3, 6, 10, 11 இருந்தால் அவங்க வந்து சிறப்பு, அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. இதுக்கு பேர் வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க, 3, 6, 10, 11. அதே போல் 3, 6, 10, 11 கேது இருந்தாலும் மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த 11ல் ராகு கேது இருக்கிறது வந்து அவ்வளோ இதுவாக தெரியல. ஏன்னா அந்த 11ல் ராகு இருந்ததுன்னா 5ஆம் இடத்துல கேது வந்துடும், 11ல் கேது இருந்ததுன்னா 5ஆம் இடத்துல ராகு வந்துடும்ல. அதனால் அப்படி இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 6, 12ல் ராகு கேதுகள் இருக்கிறவங்கள தவிர மற்ற எல்லா இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் நாகதோஷம் உண்டு. புரியுதா? அப்போ நாகதோஷம் இல்லாத ஜாதகம்ங்கிறது கிடையாது. நாகதோஷம் ஒரு ஜாதகத்தில் இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னா, ராகுவும் கேதுவையும் ஃபில்லப் பண்ணக்கூடாது. அது இருந்தால் தானே நாகதோஷம், அதை இல்லாமல் பண்ணிடும். இப்படி பண்ணால் தான் பண்ண முடியும். அதனால் வந்து நாகு கேது தோஷம், நாகதோஷம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி ஒன்று இருந்தால் ராகு உண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது எல்லாருக்கும் உண்டுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடும். வந்துட்டால் தானே சரியாக இருக்கும். அதனால் நாகதோஷத்தை வச்சும் செவ்வாய் தோஷத்தை வச்சும் இதனால தான் ஜாதகம் நடக்கலை, இதனால தான் கல்யாணம் நடக்கலைங்கிறது முக்கியம் இல்லை. திருமண தடைகள் வர்றதுக்கு பல தோஷங்கள் இருக்குது. தோஷங்கள்னு சொல்ல முடியாது, அது கிரக அமைப்புகள். அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதை கொஞ்சம் உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன். நான் ஒரு பயிற்சி வகுப்பு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 2017 வாக்கில் ஒரு பயிற்சி வகுப்பு ஒருத்தர் நடத்தினார். என்ன சும்மா கெஸ்ட்டு மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. நானும் சும்மா அப்சர்வ் பண்ணுறதுக்காக போனேன். அவர் வந்து ஒரு ஜாதகத்தை இப்படி கட்டத்தை போட்டு, அவர் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு, இதுங்க இந்த போல் 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என்ன ரீசன்னு அவங்க ஸ்டூடெண்ட்டெல்லாம் கேட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஆளுக்காள் ஒரு ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க. அதாவது என்ன பாயிண்ட்டோ அதை விட்டுட்டு சொன்னாங்க. அப்புறம் என்ன கேட்டார், இல்லைங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் சொன்னால் நல்லா இருக்காது, ஏன்னா நான் வேறு இடத்துல தயாரானோம், அப்போது இங்கே வந்து சொன்னால் சரி, இல்லை பரவாயில்ல நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாரு. சொல்ல வருத்தப்படாதீங்கன்னு சொன்னேன். ஏங்க லக்கணத்துலேருந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. கலத்திரக்காரகன் வந்து சுக்கிரன். பொதுவாக எல்லா ஜாதகத்துக்கும் கலத்திர ஸ்தானம்ங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் 7ஆம் இடம். கலத்திரக்காரகன் கலத்திர ஸ்தானத்திலே இருந்ததுன்னா காரகோ பாவனாஸ்தி, புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்திலே இருந்தால் காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு பழையங்காலத்து ஜோதிட நூல்கள்லாம் இருக்குது. இந்த சுக்கிரனை வேறு ஏதாவது கிரகங்கள் பார்த்துருந்ததுன்னா பலன் மாறும். அதனால இந்த கிரகத்துக்கு ஜோதிடம் தள்ளி, திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு. அப்போ 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கல்யாணம் ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்படி தான் ஜோதிட நூல்கள்லாம் சொல்லுது. பார்வை சேர்க்கையை பொறுத்து மாறுபடும், இந்த நேரத்தில் பிரசன்னத்தில் உள்ள சுக்கிரனோட நிலையை பொறுத்தும் மாறுபடும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே அப்செட் ஆகி கொஞ்ச நேரம் உட்கார்ந்தார். எல்லாம் சிரிச்சிட்டாங்க. கூட உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் நான் அந்த கிளாஸில் சொன்ன பாயிண்ட்டை வச்சுட்டு அவர் தனியாக அதுக்கு ஒரு கிளாஸே போட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு. புரியுதா?
புரியுது.
அவருடைய வாக்குஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்து நீ என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு அதை பற்றி பரவாயில்ல, அதை வச்சு நான் உழைச்சிக்கிறேன். ஏன்னா இது மக்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும். அந்த மாதிரி சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் ஜாதகத்தில் நிறைய இருக்கும். அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்கிறத விட்டுட்டு இந்த நாகதோஷத்தையும் செவ்வாய் தோஷத்தையும் சொன்னால் தான் வெகு மக்களுக்கு புரியும். இப்போ நாகதோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ராகும் கேதும் தான் இருக்கிற இடத்த விட்டு இடம் மாறிடுமா என்ன? அப்படியெல்லாம் மாறாது.
நாகதோஷம்னு ஒன்று உண்டு இருந்தால் அது வந்து கிட்டத்தட்ட நம்ம மக்களில் 95% எல்லாருக்கும் உண்டு. அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் இதை கடந்து போகணும். இதையும் வச்சுட்டு பார்த்துக்குவோம், இது என்ன பண்ணலாம். பொதுவாக 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சில சூழ்நிலைகளை தான் மாற்றி எடுக்கணுமே தவிர அவ்வளோதான், இது கல்யாணமாகவே ஆகாது அப்படின்னு தூக்கி போட்டால் நம்ம வீட்டில் ஒரு புள்ளையோ பிறந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும்ல. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். அதனால தான் இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஜாதகம் பார்த்தா வேறு வழி இல்லாமல் சில இடங்களில் பார்ப்போமே தவிர திருமண பொருத்தங்கிற விஷயங்களுக்கே நம்ம போகிறதில்ல. ரெண்டாவது, எல்லாத்தையும் முடிவு பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க கடைசியாக. இல்லை பொருத்தம் சரியில்லைன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கும் செட் ஆகுதுன்னு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. இது என்ன நம்ம மாற்ற முடியுமா? ஏதாவது ஃபார்முலா. இப்போ சில பேர் கேள்வி கேட்குறாங்க, ஜாதகம் எப்பயாவது பார்த்தோம்னா அவன் மாதிரி பண்ணலாம், இல்லை சார் இந்த டைம் சரியில்லை இப்போ பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். இல்லையே இப்போ விட்டோம்னா அந்த கடை எனக்கு கிடைக்காது அப்படிம்பாங்க. உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? ஜாதகம்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நம்ம ஒன்றும் பெரிய 100% தெரிஞ்ச அவ்வளோ, நமக்கு தெரிஞ்ச சின்ன நாலேஜில் என்ன விஷயம்னு சொல்ல போகிறோம். இப்போ விட்டிங்கன்னா அது மாறிடும்னா அதுக்கப்புறம் தெரியாது. நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்துட்டு திருமணம் தள்ளி போகுதுன்னா இது என்னென்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வெறும் நாகதோஷம் செவ்வாய் தோஷத்தை மட்டும் பார்க்காம இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சாங்கன்னா உண்மையிலே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ நம்ம சொல்கிறத கேட்டால் சில பேர் ரொம்ப வருத்தப்படுறாங்க, நீங்கள் எதுக்கு இதை பப்ளிக்கு சொல்லி கொடுக்குறீங்க, நீங்கள் எதுக்கு பப்ளிக், அப்படி எல்லாம் அர்த்தம் இல்லை. அது ஒரு விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு உருவாக்குறோம், அவ்வளோதான். ஜோசியர்களே தெரிஞ்சுக்கிட்டுமே நம்ம என்ன அவங்களுக்கு வேணாம்னு சொல்ல போகிறோம்.
கண்டிப்பாக.
அதனால் நம்ம அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கோமே தவிர இது மற்றவங்க பொழப்பில் மண்ணள்ளி போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கு இது பொழப்பே கிடையாது, அதை முதல்ல நான் சொல்லிட்டு தான் பேசுகிறேன். அதனால் வந்து இந்த நாகதோஷத்தோட இந்த கான்செப்ட் இதுதான்.
இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக விளக்கமாக எங்களுக்கு நாகதோஷம்னா என்ன அப்படின்றத சொன்னீங்க சார். ஏன்னா இதை பற்றின விழிப்புணர்வு யாருக்குமே இல்லாமல் தான் இருந்தது. ஏன்னா திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய தோஷங்கள் வந்து தடையாக இருக்குது அப்படின்னும் போது நாகதோஷமும் ஒன்றா சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் சொன்னதுலேருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெளிவாகுது சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
நாகதோஷம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பயமாக இருந்திருக்கும். ஏன்னா திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே செவ்வாய் தோஷம் நாகதோஷம் தான் முதல்ல வந்து நிற்கக்கூடிய தடையாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ சார் சொன்னதுலேருந்து நாகதோஷம் அப்படின்றது ஒரு சிலருக்கு மட்டும் இல்லை, 100க்கு 95 பேர்த்துக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. இதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.